மாமா, இன்னும் கொஞ்சம் குழம்பு ஊத்துட்டா?
இல்லைப்பா, இருக்கட்டும், இதுவே போதும்.
சரி, நீங்க சாப்பிட்டுட்டு இருங்க. விளக்கி வச்ச பாத்திரம் எல்லாம் அங்கேயே இருக்கு, எடுத்துட்டு வந்து வச்சுட்டு வரட்டுமா?
ஆ சரிப்பா, நீ போ. எனக்கு தான் வேணும்னா நானே கேட்கேன்.
ஆ, சரி மாமா.
அட அலமேலு, இதான் உன் மாமன் வீடு. தெரியுமுடி. அப்புறம் ஏன் நிற்கிறவ? வா உள்ள போவோம். இல்லை, எப்படி உள்ள வர்றதுன்னா ஒரே தயக்கமா இருக்கு. அட என்னடி இவ, தயங்கி தயங்கி எம்பிட்டு நேரம் இங்கேயே நிற்க போறவ? வாசல்ல 10 நிமிஷம், வீட்டில் 10 நிமிஷம், இங்கே வந்து 10 நிமிஷம்னா எல்லாம் சாப்பிட்டு தூங்கிடுவாங்க பார்த்துக்க. அப்புறம் நம்ம வெறும் வீட்டை தான் பார்த்துட்டு போகணும். இல்லடி, அவங்கள நான் தானே வெளியே போன்னு அனுப்புனேன். இப்போ மறுபடியும் வந்து கூப்பிடுறதுக்கு கொஞ்சம் கூச்சமா இருக்கு. என்ன சொல்லுவானோ தெரியலையே. அடடா, காலையும் எப்போ நம்ம அம்மா நம்மளை தேடி வரணும் தாண்டா காத்துட்டு இருந்தேன். இப்போ என்ன சொல்ல போறேன்? நீ கூப்பிட்டோன்னே உன் பின்னாடியே வந்துருவான். நெசமாவாடி? காலையும் ஆயிரமே இருந்தாலும் பாசக்காரன், ஆயிரமே கோவம் இருந்தாலும் அது உங்ககிட்ட காட்ட மாட்டான்டி. நீ கூப்பிட்டோனே பாசத்துல ஆட்டுக்குட்டி மாதிரி உன் பின்னாடியே வர போறான் பாரு. சந்தோஷம் சந்தோஷம். சரி வா, அப்ப உள்ள போவோம்.
என்னது நீங்களா?
ஆமாண்டி, நானும் உன் மாமியாரும் தான் வந்திருக்கோம். உள்ள கூப்பிட மாட்டியா?
ஆ வாங்க வாங்க.
இவளையா கூப்பிட வந்தேன்? என் மவனை தானே கூப்பிட வந்தேன். வாசல்லே வந்து நிக்கிறா. இல்ல பாரு, இவளே வான்னு கூப்பிட்டுட்டா. வா உள்ள போவோம். என் மவன் வீட்டு வரதுக்கு என்னை யார் கூப்பிடணும்? நான் பாட்டுக்கு போவேன். என்ன இவ இப்படி பேசுற? உமா, நீ ஒன்றும் தப்பா எடுத்துக்காதாத்தா. அவ ஏதோ பையனை பார்க்க போற ஆர்வத்துல போயிட்டா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. என்ன திடீர்னு அத்தை இங்கெல்லாம் வந்திருக்காங்க?
எல்லாம் நல்ல விஷயம் தான், உள்ள வா.
என்னவா இருக்கும்? முதல்ல உள்ள போய் என்னன்னு தெரிஞ்சுக்குவோம்.
ச்சே, இந்த சாப்பாடு நம்ம அம்மாக்கு எம்பிட்டு பிடிக்கும். இந்த கருவாட்டை தொக்குனா எங்க அம்மாக்கு உசுராச்சே. காளையா அம்மா, ஓ அம்மா வேடா. என்ன என் புள்ள வீடு 4 வீடு தள்ளி இருந்தாலும் ஏன் நினப்பாவே தான் இருக்க போலயே. குனிஞ்சு சாப்பிட்றப்ப கூட என் பேரெல்லாம் சொல்லிக்கிட்டே சாப்பிட்றேன். என்ன சாப்பாடு? அம்மா, உங்களுக்கு பிடிச்ச கருவாடு தொக்குதாம்மா, சாப்பிடுங்க. அட அதான் என்ன நினைச்சுக்கிட்டே சாப்பிட்டியோ? இந்த அம்மாக்கு உன் கையால ஒரு வாய் ஊட்டி விடு. அம்மா நெசந்தாயா, உன் கையால ஒரு வாய் எடுத்து ஊட்டி விடு. ஏயா இந்த ஆத்தாளுக்கு சோறு ஊட்ட மாட்டியா? அம்பிட்டு பாவம் பண்ணவளாயிட்டனா? அம்மா அப்படியெல்லாம் இல்ல. அப்புறம் என்ன ஆசையா வந்து கேக்குற அம்மாக்கு ஒரு வாய் சோறு ஊட்ட மாட்டேங்கிற? அடே காளையா, அதான் உன் ஆத்தா கேக்குறால, எடுத்து ஊட்டுடா. ஆ சரி. அப்பா, இதை பார்க்கவே எம்பிட்டு ஆனந்தமா இருக்கு.
என்னதான் நடக்குது இங்க? அலமேலம்மா திருந்திருச்சா?
ஐயா, உங்க கையால சாப்பிட்டு எம்பிட்டு நாள் ஆகுது. கண்ணை தொடையா, அழுகாத. என்ன தேடி எம்பிட்டு தூரம் வந்தீங்க? ஆமையா, உன்னை தேடி தான் வந்தேன். நீ எம்பிட்டு நாள் இப்படி தனியா இருந்து கஷ்டப்படுவ. நீ வா, ஆத்தா கூப்பிடுறேன். நீ மறுபடியும் வந்து எங்களோட நம்ம வீட்டுல இரு. எம்மா நிஜமாவா? ஆமையா, என் மகன் தான் எனக்கு முக்கியம். நீ சொல்ற எல்லாத்தையும் அம்மா இனிமே கேட்பேன். இனிமே நீ, நான், உங்க அண்ணன் எல்லாம் ஒரே குடும்பமா வாழலாம். உன் தங்கச்சியும் மாமியா வீட்டுக்கு போயிட்டா. இனிமே என்ன, எந்த பிரச்சனையும் இல்லை. நீ வாயா. இப்படி திடுதிடுப்புன்னு கூப்பிட்டா நீ ஒன்றும் பேசக்கூடாது. கிளம்பு, பொட்டி படுக்கையெல்லாம் எடுத்து வச்சுட்டு கிளம்பு.
அடியே அலமேலு, மகனை மட்டும் கூப்பிட்டா எப்படி, மருமகளையும் கூப்பிடு. என் மகனை கூப்பிட்டாகணும்னா இவளையும் கூப்பிட்டாகணும். ச்சே, என்ன பண்றது, கூப்பிட்டு வைப்போம். இல்ல நான் பெத்ததால வந்தது. அவ மட்டும் ஒழுங்கா இருந்தா எனக்கு இன்னைக்கு இந்த நிலைமை வந்திருக்குமா? எப்படியாவது பேசி வளர்ச்சி என் பையனை மட்டும் கூட்டிட்டு போயிருப்பேன். இன்னைக்கு இவளையும் சேர்த்து கூப்பிட வேண்டியதா இருக்கு. எல்லாம் நேரம். அலமேலு என்ன யோசனை? ச்சே, யோசனை எல்லாம் ஒண்ணும் இல்ல. மருமகளே, மருமகளே.
எத்த என்னையா?
ஆமா மருமகளே, எனக்கு என்ன, நீ தானே இங்க இருக்க மருமக. நீயும் கிளம்பு, நீயும் காளையனும் எங்களோட வீட்டுக்கு வாங்க, சரியா? சீக்கிரம் போட்டு படுக்கையெல்லாம் கட்டு. இனிமேல் இந்த வாடகை வீட்டுல இருந்து கஷ்டப்பட வேணாம். கிளம்புங்க கிளம்புங்க.
அடியே வசந்தி, வறுக்கிற மீனோட சுடுசாதம் ஹாட் பாக்ஸ்ல இருக்கு, அதையும் மூடி வச்சுட்டு வா. சரிக்கா சரிக்கா, சீக்கிரம் முடி, நேரம் ஆகுது, வந்துட போறாங்க. இந்தாங்க வறுத்த மீன், இதையும் வலையில வச்சிருவோம். இல்லடி இல்ல, சுடுசாதம் போட்டு மீன் குழம்பு ஊத்துறப்ப மீனை வச்சுக்கலாம். ஆ சரி, அதுவும் சரியா தான் இருக்கும். அடியே நீ நெடுவாளி பிள்ளைகள்லாம் உட்காந்து சாப்பிடுங்கடி. பிறகு பொறுமையா அவங்க வந்துட்டோம், அவங்க வர வரைக்கும் காத்திருக்க வேணாம். ஐயே இதெல்லாம் சரி வராதுக்கா, முதல்ல உமா வரட்டும், எல்லாம் சேர்ந்து சாப்பிட்டுக்குவோம். சரிடி சரிடி, அப்புறம் உன் விருப்பம்.
மல்லிகா.
அட மாமா வந்துட்டீங்களா? சரியான நேரத்துக்கு தான் வந்திருக்கீங்க. தம்பி வர நேரம் கரெக்டா இருக்கும், நீங்களும் கரெக்டா வந்துட்டீங்க.
அதெல்லாம் மாமன்ட்ட ஆனு வந்துருவேன். என்ன இலையெல்லாம் போட்டுட்ட போல?
ஆமா மாமா, நீங்க ஒரு இலையில உட்காந்து சாப்பிடுங்க.
அட என் தம்பி ரொம்ப நாள் கழிச்சு வரான், அவனோட தான் நான் இன்னைக்கு சாப்பிடலான்னு இருக்கேன். காலையிலேருந்து அதனால தான் ஒன்றும் சாப்பிடாம காத்துக்கிட்டு இருக்கேன். நீங்களாம் சாப்பிடுங்க. ஏம்மா வசந்தி, நீயாவது சாப்பிடலாம்ல?
இல்லண்ணே இருக்கட்டும், உமா வந்துடட்டும், எல்லாம் சேர்ந்து சாப்பிட்டுக்கலாம். நானும் சொல்லி சொல்லி சலிச்சு போயிட்டேங்க. எவ்வளவு வேணாங்கிறா. இவளுக்கு தான் இப்படின்னா நம்ம வீட்டுல இருக்க வண்டு சிண்டு கூட சித்தி சித்தப்பா வரட்டுங்குதுங்க.
சரி விடு, எல்லாரும் இன்னைக்கு சேர்ந்து உட்காந்து ஒரே குடும்பமா ஒன்று மண்ணா சாப்பிட்ருவோம். இப்படி சாப்பிட்டு எம்புட்டு நாள் ஆகுது சொல்லு.
ஆமாங்க, யாரு கண்ணு பட்டுச்சோ எல்லாம் ரொம்ப நாள் நடக்கவே இல்லை.
இனி கவலையை விடு, வார வாரம் இப்படி தான் செய்கிறோம். ஓகே?
சரியா சொன்னீங்கண்ணே, எல்லாரும் சேர்ந்து சமைச்சு சாப்பிட்டா அது ஒரு ஆனந்தமா தானே இருக்கு.
ஆமாப்பா, கூடி வாழ்ந்தால் கோடி நன்மைன்னு சும்மாவா சொல்கிறாங்க. எல்லாம் சேர்ந்து சந்தோஷமா இருப்போம், சரியா?
ம்.
சரி சரி, நான் உள்ளே போய் கை கால் அலம்பிட்டு வரேன். நீங்கள் எல்லாம் எடுத்து வைங்க.
அக்கா வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன், வாசல்ல சத்தம் கேக்குது. அட ஆமாண்டி, எனக்கு அப்படிதான் தோணுது. வா வச்சுட்டு போய் பாப்போம்.
ஏமா போஸ்ட்.
இந்த வரேன்ப்பா. மல்லிகா போஸ்டடி.
ஆமாங்க போஸ்ட்.
காலையிலேருந்து உன் தம்பி வரதை நினச்சி நினச்சி யார் வந்தாலும் அவங்க வரதாவே நினச்சிட்டு இருக்க போல. சரி சரி, வேலையை பாரு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் எப்படியும் அவங்க வரதான் போகிறாங்க, சரியா?
சரிங்க.
ம்.
சரி சரி, நெடுவாளியும் ஒரு போனை போட்டு வர சொல்லுவான். வீட்டுக்கு போனா இன்னும் வரல பத்தியா? சரிக்கா பண்ணுவான், வாங்க. இப்படி ஒரு நாள் என் வாழ்க்கையில வரும் நான் எதிர்பார்க்கவே இல்லை. நம்ம பத்தியா இது, அவங்களே மனசார வந்து வா மருமகளே இல்லை கூப்பிடுறாங்க. இப்படி ஒரு நாள் வரும்னு நான் நினைச்சதே இல்லையே. பரவாயில்ல, இனிமே நம்ம மல்லிகா அக்கா மாமா எல்லாரும் ஒண்ணு மண்ணா ஒரே வீட்டுல பழையபடி இருக்கலாம். பிள்ளை குட்டிகளாம் வச்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்கலாம்.
அக்காவுக்கு நம்ம வர்றது தெரியும். இந்நேரம் சந்தோஷமால இருக்கும்.
உமா.
வாங்க, உங்களுக்கு வேணுங்கிற எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். எல்லாம் சரியா இருக்கான்னு வேணா பாத்துக்கிறீங்களா?
இல்லை உமா, உங்ககிட்ட ஒரு வார்த்தை கேட்கலான்னு தான் வந்தேன்.
என்னங்க?
ஏண்டி திடுதிடுப்புன்னு இப்படி அம்மா வந்து கூப்பிடுது, நீயும் எல்லாத்தையும் எடுத்து வைக்கிற, இதெல்லாம் சரி வருமா?
ஏங்க சரி வராது? எப்போதும் போலதானே அத்தை வந்து கூப்பிடுறாங்க. அவங்களே திருந்தி நம்மள ஏத்துக்கிறான்னு வராங்க. அப்புறம் நம்ம வறண்டு பிடிச்சா நல்லா இருக்காது பார்த்துக்கோங்க. அக்கா மாமாவும் இதை தானே ஆசைப்படுறாங்க. நம்மளும் இங்கே தனியாக கடந்து எதுக்கு கஷ்டப்படணும்? அங்கேயே போய் அவங்களோட எல்லாரும் ஒத்துமையா இருக்கலாங்க.
இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் நெருடலாக தான் இருக்கு.
ஏங்க, அதான் அத்தை இம்புட்டு தூரம் கூப்பிடுறாங்கல்ல, இப்போ போகலன்னா நல்லா இருக்காதுங்க. நம்ம பழசெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு வரலன்னு நினைக்கிறோம்னு நினைப்பாங்க. இப்போதான் குடும்பம் ஒன்று மண்ணா இருக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. அதை நம்மளே தூக்கி போட்டு உடச்சிட வேணாமுங்க. நீங்கள் போங்க. சரி வரேன்னு சொல்லிட்டீங்கல்ல, விடுங்க.
இல்லடி, எல்லாத்தையும் யோசிக்கிறேன். இருந்தாலும்.
என்னங்க இருந்தாலும் நம்ம நாத்துக்கும் நாத்து புருஷனுக்காகவும் தான் சண்டை போட்டு வெளியே வந்தோம். அவங்களே இப்போ வீட்டில் இல்லை, அவங்களே அவங்க அம்மா வெளில போன்ட்டாங்க. அப்புறம் நம்ம வரத்துக்கு எதுக்கு இம்புட்டு தூரம் யோசிக்கிறீங்க? அது உங்க வீடுங்க, நம்ம வீடு. நம்ம இல்லாம யார் இருப்பா?
இருந்தாலும் உமா.
நீங்க ஒன்றும் பேச வேணாமுங்க. எனக்கும் ஃபர்ஸ்ட் கொஞ்சம் யோசனையாக தான் இருந்துச்சு. அத்தை இம்புட்டு தூரம் கூப்பிடுறாங்க, அப்புறம் போகலன்னா நல்லா இருக்காது பார்த்துக்கோங்க. போவோம்.
சரி, நீ இப்படி தான் சொல்கிற, உன் வார்த்தைக்கு நான் எதுக்கு மறுப்பு தெரிவிக்க போகிறேன்? சரி, நீ சொல்கிறதுனால நம்ம போவோம். இருந்தாலும் நம்மளை வீட்டை விட்டு வெளில வந்தானே நமக்கு நல்லது கெட்டது பார்த்து வீட்டில் தங்க இடம் கொடுத்து இப்படி வீடு பார்த்து வச்சு நம்மளை வாழ வைக்கிற நம்ம ஊர் தலைவர் ஐயா கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு வந்துடுறேன்டி.
ஆமாம் ஆமாங்க, சரியா சொன்னீங்க. நம்ம பாட்டுக்கு சொல்லாம கொள்ளாம போயிடக்கூடாது. சுக்கு பாட்டிக்கிட்டையும் இங்கே தானே இருக்காங்க, நான் சொல்லிக்கிறேன். நீங்கள் போய் தலைவர் ஐயா கிட்ட சொல்லிட்டு மட்டும் வந்துருங்க. ஏன்னா அவருக்கு நமக்காக எம்புட்டோ செஞ்சுருக்காங்க. நம்ம மட்டும் சொல்லாம போனால் அது மரியாதையாக இருக்காது பார்த்தீங்களா?
ஆமாண்டி, ஒரு எட்டு போயிட்டு வரேன். நீ எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இரு.
ஆ வாங்க, சீக்கிரம் வந்துருங்க.
சரி சரி, நான் போயிட்டு வரேன்.
சரி மாமா, கண்டதையும் யோசிக்காதீங்க, சட்டுன்னு போயிட்டு வாங்க. தலைவர் ஐயா ஒன்றும் சொல்ல மாட்டாரு. போயிட்டு வாங்க, சந்தோஷமா இருங்கன்னு சொல்லுவாரு.
அம்மா, அங்கே போனால் எங்கள் அம்மா மறுபடியும் ஏதாவது சொன்னா?
ஆமா அத்தை தானே, அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. அப்படியே சொன்னாலும் அனுசரிச்சு இருந்துக்குவான். அவங்க எம்பிட்டு தூரம் இறங்கி வந்து கூப்பிடுறதே பெருசு மாமா. நம்ம தேவையில்லாம முரண்டு பிடிச்சி அவங்க மனசுதான் கஷ்டப்படும். அக்காவும் நம்ம வருவோம்னு காத்துட்டு இருப்பாங்க. போலாம் மாமா.
பாவம் உமா, அவளுக்கும் இங்கே வசதி வாய்ப்பு ஒன்றும் சரிப்பட்டு வரல போல, அதான் போகலாம் போலாங்கிறா. சரி போவோம். சரி உமா, அப்போ நீ எல்லாத்தையும் எடுத்து வை, நான் வந்துடுறேன்.
ஆ சரி மாமா, நீங்க போயிட்டு வாங்க. என்ன இவரு கொஞ்சம் கூட மனசுல செழிப்பே இல்லை, முகமும் கொஞ்சம் வாடி இருக்கு. அவங்க வீட்டுக்கு தானே போறோம். என்ன நினைக்கிறாருன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குதே. என்னமோ ஒரு உறுத்தராதான் எனக்கும் இருக்கு. சரி, அங்க போனோடனே தெரிஞ்சுக்குவாரு. முதல்ல போவோம்.